பாரா ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதலில் இந்திய வீரர் நவ்தீப் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். மாற்றுத்திறனாளிகளுக்கான பதினேழாவது பாரா ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடந்து வருகிறது. இத்தொடரில் இன்று ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டி நடைபெற்றது. இதில் இந்திய வீரர் நவ்தீப் சிங் பங்கு பெற்றார். இப்போட்டியில் ஈரான் வீரர் பெய்ட் சஜ்ஜித் நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு நான்கு மீட்டர் தூரம் ஈட்டியை வீசி முதல் இடம் பிடித்தார். இந்திய வீரர் நவ்தீப் சிங் நாற்பத்தி ஏழு புள்ளி மூன்று இரண்டு மீட்டர் தூரம் வீசி இரண்டாவது இடம் பிடித்தார். ஆனால் முதல் இடம் பிடித்த வீரர் பெய்ட் சர்ஜித் போட்டி விதிகளை மீறியதால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதனால் நவ்தீப் சிங் தங்கப்பதக்கம் வென்றார் என்று அறிவிக்கப்பட்டது. இதன் மூலம் பாரா ஒலிம்பிக்கில் இந்தியா வென்ற தங்கப்பதக்கங்களின் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.